இப்போ முதலாளி ஆகணும்னா என்ன தகுதி தேவைன்னா, நம்பிக்கை. அதாவது நம்ம தொழிலாளியாக இருக்கிறோம், தொழிலாளியாக இருந்து இப்போ ஒரு ப்ரொமோஷன் முதலாளி ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்பிக்கையானவராக இருக்கணும். முதலாளிக்கு நம்ம நம்பிக்கையானவராக இருக்கணும். அப்போ தான் முதலாளி ஆக முடியும். ஒரு முதலாளியே வந்து எதை எதிர்பார்ப்பார்னா நம்பிக்கையான ஒரு தொழிலாளியை தான் எதிர்பார்ப்பார். ஏன்னா அந்த ஒரு நம்பிக்கையான தொழிலாளிகள் கிடச்சிட்டா அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு முதலாளி வந்து அந்த கவலையை அந்த தொழிலாளிகிட்ட ஒப்படைச்சிருவார். அவர் மேலே வைக்கிற நம்பிக்கை தான். முதலாளி வந்து திறமையானவர்களை தேடுறத காட்டில் நம்பிக்கையானவங்களை தான் தேடுவார். நம்பிக்கையானவங்ககிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டு முதலாளி கொஞ்சம் நிம்மதியாக இருப்பார். அப்போது ஒரு முதலாளியாக இருக்கணும்னா நீ நம்பிக்கையானவங்களை கண்டுபிடிக்க தெரியணும். யார் நம்பிக்கையானவங்க? இப்போ ஒரு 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 கம்பெனி இருக்குது, அதில் 10 வேலைகள் இருக்குது. அப்போ 10 பேர்கிட்ட அந்த வேலையை விடணும். அப்போ நீங்கள் 10 தொழிலாளர்களை தேர்ந்தெடுக்கும்போது அப்போ 10 தொழிலாளர்களை எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? நம்பிக்கையானவரா அப்படிங்கிறது தான் தேர்ந்தெடுக்கணும். அப்போ தான் அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவர் நிம்மதியாக இருப்பார். இப்போது அந்த 10 தொழிலாளர்களில் 4 பேர் நம்பிக்கை இல்லாதவங்க, அவங்கள நம்பவே முடியாதுன்னா அந்த முதலாளியால் நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால் ஒரு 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 கம்பெனி, ஒரு நிறுவனம் வந்து சிறப்பாக நடக்கணும்னா நம்பிக்கையானவர்கள் தேவை. நம்பிக்கையானவர்களை கண்டுபிடிக்க தெரியணும் முதல்ல. யாரெல்லாம் நம்பிக்கையானவங்க, எப்படிப்பட்டவங்களாம் நம்பிக்கையானவங்கள, இவங்க இந்த மாதிரி என்னென்ன பிஹேவியர்லாம் இருந்தால் இவங்க நம்பிக்கையானவங்களாக இருப்பாங்க, இந்த மாதிரி பிஹேவியர்லாம் இருந்துச்சுன்னா இவங்ககிட்ட நம்பிக்கை இருக்காது, இவங்கள நம்பக்கூடாது. அப்போ நம்பிக்கையானவர்கள் யார், நம்பிக்கை இல்லாதவங்க யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க தெரிந்த ஒருவர் தான் முதலாளியாக முடியும். யாரையுமே என்னால் நம்பவே முடியல, யார் மேலேயுமே என்னால் நம்பிக்கை வைக்க முடியலன்னா நீ முதலாளியாகவே ஆக முடியாது. அதனால் அப்போ நீ எப்படி நம்பிக்கையானவர்களை கண்டுபிடிப்ப? முதல்ல நீ நம்பிக்கையானவராக இரு. நீ தொழிலாளியாக இருக்கும்போது ஒரு முதலாளிக்கு நம்பிக்கையானவராக இரு. அப்போ தான் யார் நம்பிக்கையானவருங்கிறத உன்னால் கண்டுபிடிக்க முடியும். நீ வந்து தொழிலாளியாக இருக்கிற, அப்போது உன் முதலாளிக்கு முதலாளி உன்னை நம்ப மாட்டேங்கிறாரு, நீ நேர்மையாகவே இல்லை அப்படின்னா, உனக்கு நேர்மைன்னா என்னன்னே தெரியாது அப்படின்னா, நேர்மையானவங்கள தான் நம்ம நம்ப முடியும் அப்படின்னா, நீயே முதல்ல நம்பிக்கை இல்லாத ஆளாக இருக்கும்போது உன்னால் ஒரு நம்பிக்கையான தொழிலாளியை கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நீ முதலாளியாகவும் ஆக முடியாது. அதனால் முதலாளியாக ஆகணும்னா முதல்ல தொழிலாளியாக இருக்கிறவங்க நேர்மையாக இருக்கணும். ஒரு முதலாளிக்கு நம்பிக்கையானவராக இருக்கணும். அப்போ தான் நம்பிக்கையானவர் எப்படிப்பட்டவர் என்கிற அறிவு உனக்கு இருக்கும். அப்போ தான் நீ நாளைக்கு முதலாளியானால் ஒரு நம்பிக்கையான ஒரு தொழிலாளியை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். நம்பிக்கையானவங்க தான் முதலாளிக்கு தேவை. வெறும் திறமை மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, திறமையோடு சேர்த்து நம்பிக்கையும் தேவை. ஏன்னா முதலாளியாக ஆகணும்னா என்ன, ஒரு நிம்மதியாக இருக்கணும். முதலாளிகள் வந்து பல வேலைகளில் இருப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் அந்த நேரத்தில் அவங்க நிம்மதியாக இருக்கணும். நம்பிக்கை இல்லாதவங்கள வச்சுட்டாக்கா ஒரு நிறுவனமே அவ்வளோதான், சரிஞ்சு போயிடும். ஒரு நிறுவனமே வந்து இழுத்து மூடப்பட்டு விடும். அதனால் நம்பிக்கையானவர்களால் மட்டும்தான் ஒரு நிறுவனம் காப்பாற்றப்படும். அதனால் வந்து.